முருகேசன்.
என்ன
ஒரு சின்ன குட்டி கதை.
சொல்லிட்டு கிளம்பு.
ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome to politics பேசலாமா. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, 2024ல் நம்ம மோடிஜி தமிழ்நாட்டுக்கு என்னென்ன பண்ணியிருக்காருன்னு தான் பார்க்க போகிறோம். என்ன ஷாக் ஆகுறீங்களா? அவங்க எதுவுமே பண்ணலன்னு எல்லாருக்கும் தெரியும். அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். பல உயிரை காவு வாங்கின நீட் தேர்வுலேருந்து விலக்கு வேணும்னு பல போராட்டம் நடத்தியும் கண்டுக்கவே இல்லை. சென்னை, தூத்துக்குடியில் வெள்ளம் வந்தப்ப தமிழ்நாடு பக்கம் எட்டி கூட பார்க்காத 56 இன்ச் மோடிஜி தேர்தல் சமயத்தில் மட்டும் 7 முறை தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிருக்காரு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுவரை பேரிடர் நிவாரண நிதின்னு ஒரு ரூபா கூட கொடுக்கல. தமிழ்நாட்டோட நிம்மதியை கெடுக்கிறதுக்காகவே முழு நேர வேலையா வந்திருக்க நம்ம தபால் பெட்டி ரவிக்கு எதிராக அசம்பிளியில தீர்மானம் போட்டோம், எந்த ஆக்ஷனும் எடுக்கல. ஒன்னுத்துக்கும் உதவாத சுங்க வரியை 15% உயர்த்தி மக்களை தவிக்க வச்சிருக்காங்க. பெட்ரோல், டீசல், கேஸ் விலையை பல மடங்கு உயர்த்தி தினசரி மக்களை திண்டாட வச்சிருக்காங்க. பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் துறைக்கு தாரவாத்து கொடுத்துட்டு தொழிலாளர் வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டிருக்காங்க. அப்பாவி மக்களை திட்டமிட்டு கொன்ன ஸ்டெர்லைட் நிறுவனத்துக்கிட்ட இருந்து காசை வாங்கிட்டு அதுக்கு ஆதரவும் தெரிவிச்சிருக்காங்க. நம்ம தாய்மொழி தமிழை அழிக்கிறது மட்டும் இல்லாம எப்படியாவது இந்திய திணிச்சிடணும் அப்படின்ற எண்ணத்துல செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த பாஜக காரங்க. ஒத்த செங்கலை நட்டு வச்சுட்டு மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு மருத்துவர்களை நியமிக்க போறோன்னு ஊருக்குள்ள பம்மாத்து வேலை காட்டிக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம கிறிஸ்மஸ் போனஸா ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற ஆக்டை பார்லிமெண்ட்ல அமல்படுத்தியிருக்காங்க. இப்படி எல்லா வேலையும் பண்ணிட்டு தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல இந்தியாவுக்கே எங்க மோடிஜி எவ்வளோ பண்ணியிருக்காருன்னு தெரியுமான்னு முட்டு கொடுக்க வர சங்கிகளுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Happy new year.